கிருத்திகா தனது பெற்றோர்களுடன் வசிக்கும் ஒரு சாதாரண பெண். அவளுடைய அக்கா சுவாதி திருமணமாகி வேறு ஊரில் குடியேறியிருக்கிறாள். அவள் மகன் அரவிந்த் அடிக்கடி கிருத்திகாவின் வீட்டிற்கு வந்து தங்குவான். ஒரு நாள் கிருத்திகா திடீரென்று மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். பரிசோதனை செய்த டாக்டர், பரிசோதனை எல்லாம் முடிந்துவிட்டது, நீ கர்ப்பமாக இருக்கிறாய் என்று ஒரு குண்டை தூக்கி போட்டார். கிருத்திகாவிற்கு தலையில் இடி விழுந்தது போன்று இருந்தது. நான் யாருடனும் அந்த மாதிரி தொடர்பில் இருந்ததில்லை. இது எப்படி நடந்தது? இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டார். முயலாமலேயே ஒரு பெண் கர்ப்பமாக முடியாது, உன்னிடம் ஏதோ நடந்திருக்க வேண்டும் என்று மருத்துவர் சொன்னார். கிருத்திகா கண்கலங்கி போனாள். இதை வீட்டில் சொல்லலாமா மறைக்கலாமா என்று தெரியாமல் அந்த இரவு முழுவதும் தூங்காமல் குழம்பிக் கொண்டே இருந்தாள். அடுத்த சில நாட்களில் கிருத்திகாவின் உடல்நிலை மாற்றம் பெற்றதை அடுத்து அவருடைய குடும்பத்தினர் கவனிக்கிறார்கள். கிருத்திகா தன்னுடைய தோழி யாசிகாவிடம் அழைத்து இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். எதிர்பாராத விதமாக கர்ப்பமாகக்கூடிய சாத்தியங்கள் என்ன என்று யாசிகாவும் கேள்வி கேட்கிறாள். யாசிகா சொன்னதை அடுத்து கடந்த சில நினைவுகள் கிருத்திகாவின் மனதிற்குள் ஓடுகின்றது. அந்த நினைவுகளை திரும்பி பார்த்தால் ஒரு இரவு மிகுந்த மயக்கத்துடன் விழித்து கொண்டிருப்பதை நினைவுக்கு கொண்டு வருகிறாள். அந்த நேரத்தில் கிருத்திகாவின் குடும்பத்தினருக்கு ஒரு மர்மமான செய்தி ஒன்று வருகின்றது. அந்த செய்தி என்னவென்றால், உங்கள் வீட்டில் உங்கள் பெயரை கெடுக்கும் ஒருவர் இருக்கிறார். அந்த குற்றவாளி உங்கள் சொந்த ரத்தமே என்று. இதை கேட்டவுடன் வீட்டில் உள்ள அனைவரும் குழம்பி போகிறார்கள். சில நேரத்தில் அரவிந்த் தான் இதற்கு காரணம் என்று குடும்பத்தினர் சந்தேகிக்கிறார்கள். ஏனென்றால் சித்தி சித்தி என்று சித்தி வீட்டில் வந்து தங்கி செல்வான், அவன்தான் இந்த விஷயத்தை செய்திருக்க வேண்டும் என்று அனைவரும் சந்தேகப்பட்டார்கள். இந்த செய்தியை கேட்ட அரவிந்த் மனமுடைந்து போனான். நான் உங்களை அந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே கிடையாது. உங்களை நான் எவ்வளோ மரியாதையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன போய் இப்படி சந்தேகிக்கிறீங்களே என்று கோபத்துடன் சொன்னான். கிருத்திகா குழம்பி போனாள். அடுத்த கட்டமாக வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆராய்வு செய்து பார்த்தால் யார் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்று நினைவுக்கு வரும். அதை வைத்து கண்டுபிடித்து விடலாம் என்று சிசிடிவி கேமராவை ஆராய்கிறாள் கிருத்திகா. அதில் அரவிந்த் அவளுடைய ரூமுக்கு வந்து போகும் காட்சியே இல்லை. அவள் மூளையில் ஏதோ ஒரு கிளிக் ஆகிறது. அதிகமாக யாருடைய வருகை அந்த இரவு இருந்தது என்று சிசிடிவி கேமராவை ஆராயுங்கள் என்று சொன்னாள். அவள் வீட்டு வேலைக்காரனான ரவி, குடும்ப நண்பரான மனோஜ் மற்றும் அவருடைய உறவினர் வினோத் அந்த இரவு கிருத்திகாவின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைக்கின்றது. அவள் உஷாராக அவர்கள் மொபைல் GPS தகவல்களை செக் செய்ய போலீசாரின் உதவியை கேட்கிறாள். அந்த இரவு மனோஜ் அவள் அறைக்குள் நுழைந்ததும் அதிக நேரம் இருந்ததும் உறுதியாகின்றது. இதை பார்த்தவுடன் கிருத்திகாவுக்கு வெறுப்பு தோன்றுகிறது.
அவன் அக்காவின் கணவர் நம்பிக்கையுரிய குடும்ப நண்பர். அவள் உடனடியாக பெற்றோரிடம் சென்று, நான் கர்ப்பமாக இருக்கேன், ஆனால் இதுக்கு காரணம் மனோஜ் தான் என்று சொன்னாள். அவளது தந்தை கோபத்தில் குதிக்க, இது எப்படி சாத்தியமாகும்? அவன் நம்முடைய குடும்பத்தை பற்றி சிந்திப்பவன் அல்லவா என்று கேட்கிறார். அவள் சிசிடிவி ஆதாரத்தை காட்டியவுடன் குடும்பத்தார்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் மனோஜ் இதை நான் செய்யவில்லை என்று மறுத்து சொன்னான். நான் அப்புறம் வீட்டுக்குள்ளே சென்றது உண்மைதான், ஆனால் நான் அப்படி செய்யலை, யாரோ என் மீது பழி சுமத்துகிறார்கள் என்று கூச்சல் போட்டான். இந்த கலவரத்திற்கிடையே ஒரு புதிய தகவலும் கிடைக்கிறது. மனோஜின் மொபைல் மெசேஜ்களை ஆராய்ந்து பார்த்தால் அதில் வேலை முடிந்துவிட்டது, ஆனால் யாரும் சந்தேகத்துக்காக மாதிரி பார்த்துக்கோ என்று ஒரு தகவல் வேறொரு நபரிடமிருந்து வந்துள்ளது. அந்த நபர் யார் தெரியுமா? ரவிதான். ஆம், கிருத்திகாவின் வீட்டு வேலைக்காரன்தான். கிருத்திகா போலீஸை அழைத்து ரவியை கைது செய்யுங்கள் என்று சொன்னாள். ரவியை பிடித்து விசாரிக்கும் போதுதான் நான் மட்டுமல்ல, இதற்கு பின்னால் வேறு யாரோ இருக்கிறார்கள் என்று சொன்னான். போலீசார் இன்னும் தீவிரமாக விசாரிக்க இந்த குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்று மனோஜ் மற்றும் அவனுடைய நண்பர்கள் சேர்ந்துதான் திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்பதும், அரசியல் பழிவாங்கல் காரணமாகவும் சொத்து பிரச்சனையாலையும் இது நடந்தது என்பதும் வெளிச்சத்திற்கு வந்தது. இது குடும்பத்திற்கு முழு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அரவிந்த் மற்றும் கிருத்திகா நியாயமான தீர்வை பெறுவதற்கு வழக்கு தொடர்ந்தார்கள். மனோஜ் மற்றும் அவனுடைய கூட்டாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். கிருத்திகா தன்னுடைய வாழ்க்கையை தன்னம்பிக்கையுடன் முன்னேற்ற முடிவு செய்தாள். அரவிந்த் மீது தவறாக சுமத்தப்பட்ட பழியும் நீங்கப்பட்டது. மனோஜின் முகத்திரையை கிழித்து அவன் உண்மையை தன்மையை உலகத்திற்கு காட்டினார்கள். கிருத்திகா கடைசியில் சொன்னாள், கூட்டத்திலிருந்து வரும் துரோகத்தை எதிர்கொள்வது கடினம், ஆனால் உண்மையை தேடினால் அது ஒரு நாள் வெளிவந்தே தீரும் என்று. முற்றும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.